ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எவ்ரி டைம் நான் இங்கே வந்து நிற்கும்போது every time I get scared. So today நான் அதே யோசிச்சுட்டு இருந்தேன் எதுக்குன்னு. So I think it's firstly first of all I want to say thank you to all of you, to the media, press எல்லாருக்குமே. And secondly, I want to thank the industry. எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு இந்த மண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I have to say that because initially when I came to the industry, Tamil தெரியாது, ஆக்டிங் வராது, அண்ட் வேற ஒரு நாட்டிலேருந்து வந்திருக்கேன். பட் எதுவுமே கண்டுக்காம இங்கே மட்டும்தான் அதை சப்போர்ட் பண்ணுறாங்க அண்ட் how do I say, டேலண்ட்டை வந்துட்டு என்ஹான்ஸ் பண்ணுறாங்க. So I am very grateful. எனக்கு இங்கே காளி அண்ட் இஸ்பேட் ராஜா இதயராணி, சிங்கம் அஹ், சிங்கப்பெண்ணே அந்த மாதிரி ஒரு படத்து எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி இந்த படம் கூட. So definitely you will love my character. And நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணும்போது um, வேற வேற கேரக்டர்ஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ அந்த மாதிரி இந்த படத்துல கூட நான் ஒரு ஜேர்னலிஸ்டாக ப்ளே பண்ணியிருக்கேன். So firstly, thank you Ashraf for believing in me, and படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. And I want to welcome Mahesh to the industry, to a beautiful industry. So as an actor and a producer. So August first இந்த த்ரில்லர் மூவி ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. எல்லாரும் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.